முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
ஒரு திருக்குறளை எழுதி வச்சு உருப்படியா படிக்க தெரியல.
என்னடே அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சொல்றதானே திங்கிற. படிக்காத முண்டோன்னு சொல்லி கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேனே, கோட்டை விட்டுட்டியே.
ஒன்னாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஒரே திருக்குறள் தாங்க. முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்னு இன்மை புகுத்தி விடும். வகுப்புல இருக்கக்கூடிய கரும் பலகைகளை எழுதி போட்டிருக்கோம். ரொம்ப கஷ்டமான திருக்குறள் இருக்கு, அது கூட வேண்டாம். எளிமையான திருக்குறள், எல்லோரும் சொல்லுகிற திருக்குறள், முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இளமை புகுத்திருமா. உன் வாயில நல்லா புகுத்துச்சு இளமைய.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. எடுபட்ட
இத வாசிக்க தெரியல. இதுக்கு குரலோவியம் படைத்தவரே, நடமாடும் அலுவையே, வாழும் வள்ளுவரே. என்ன வாழும் வள்ளுவர்? வாழும் வள்ளுவர் பெத்த மகனுக்கு கத்து கொடுக்கல ஒரு குறளை.
நான் அந்த பக்கம் போறப்ப வரப்ப அந்த நேர பையன் உன் குடும்பத்தை டாரு டாரா கிழிக்கிறான். உன்னை மட்டும் கிழிச்சா பரவாயில்லடா, என் குடும்பத்தை சேர்த்து வேற கிழிக்கிறான்.
இதுல பெரிய குடும்ப சமீபத்துல ஒரு நிகழ்ச்சிங்க, அதுல அவர் மீது நமக்கு பெரிய மரியாதை உண்டு எங்க ஐயாவின் மீது. ஆனா ஒரு ஏஐ டெக்னாலஜி, இது வரைக்கும் ஏஐ டெக்னாலஜியின் மீது இவ்வளவு கேவலமா நாங்க நினைச்சது இல்ல.
இல்ல ஏ கொலகார பையன் அவனே, உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன். நீ இடம் மட்டும் சீப்பாளா இருந்திருக்க. போடா, மூஞ்சி லட்சக்கார துப்பிடுவேன்.
ஏஐ டெக்னாலஜி இந்த பக்கம் ஒரு கவிஞர் வராரு, தமிழ் கவிஞர். இந்த பக்கம் தா நம்முடைய பாட்டன் வள்ளு வராரு. நடுவுல இவர் வராரு, யாரு? இளமை புகுத்துனவர்.
வாடா இங்க வாடா. ஏய் கேமரா கட் பண்ணு.
கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு.
இங்க வாடா.
நல்லா இருக்குதா?
டேய் என்னடா Dress இது? காவி Dressடா. நான் ஒரு சாதுடா பாபா. என்னையவே கோவப்பட்டு அடிக்க.
இரு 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 இரு.
இவர் திருக்குறள் திருவள்ளுவர் உட்கார்ந்துகிட்டு இவங்க ரெண்டு பேர்ட்டையும் டிஸ்கஸ் பண்றாரு. என்ன என்ன இப்ப இளமைன்னு போடவா இன்மைன்னு போடவா?
டேய் இவரு தெரியல இல்லையே, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். போடா சிகரெட் கீழ கீழ போடா.
என்ன மரியாதை அவனுக்கு? பொம்பளை சோ கேக்குது அவனுக்கு. பிள்ளைகளை ஏமாத்தி சாப்பிட்டு போடுறவன் அவன். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் நோய் தாக்குற அபாயத்துல சுத்திட்டு இருக்கான்.
உட்கார்ந்துகிட்டு இவங்க ரெண்டு பேர்ட்டையும் டிஸ்கஸ் பண்றாரு. என்ன என்ன இப்ப இளமைன்னு போடவா இன்மைன்னு போடவா என்னன்னு சொல்லு, நீ சொன்னாதான் நான் போடுவேன். அப்ப இன் அவர் இன்மைன்னு எழுதும் போகும்போது இவர் இவர் தான் அந்த எழுத்தாணியை பிடிச்சி இளமைன்னு மாத்தி விடுறாரு. டேய்
டேய், நானும் ஏதோ போனா போதுன்னு விட்டா இன்னமோ சந்திராயன ராக்கெட்ல விட்ட விஞ்ஞானி மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. அரியர் எழுத வந்த மக்கு பசங்க தான்டா நீங்க. போ, பெல் அடிச்சாங்க பாரு, முட்டி போட வைக்க போறாங்க, போடா.
கால கொடுமடா, கால கொடுமை. தமிழ்நாடு யார்கிட்ட சிக்கிட்டு இருக்கு பாருங்க. என்ன என்ன வரலாறு தெரியாத, மொழிப்பற்று கிடையாது, இனப்பற்று கிடையாது, எதுவும் கிடை தெரியாத தலைவர்கிட்ட மாட்டிக்கிட்டு
அவருக்கு ஒரு ஒண்ணும் தெரியாது.
ரொம்ப சாதாரணமா சொல்றீங்களே.
ஐயோ, ஈழ பிரச்சனை என்ன சிரான் மேட்டராம் பாரு. அவருக்கு எதுவும் தெரியாது, திமுக பற்றி தெரியாது, திமுக வரலாறு தெரியாது, எந்த சப்ஜெக்டும் தெரியாது. திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
வரலாறு திருத்துறான் பாருங்க, வரலாறு திருத்துறான். சாகும் தருவாயில கர்ம வீரர் காமராஜர் கருணாநிதி கையை பிடிச்சுக்கிட்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் காப்பாத்தணும்.
என்ன
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க. இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு.
எந்த மாதிரி
என்ன பண்றது, செருப்பெல்லாம் பிஞ்சா தூர போட்டுறோம், தூர போட்டுறோம். அது பத்திரமா பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியிருக்கு.
செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பாத்துக்க.
காமராஜருக்கு வந்து ஏசி போட்டு கொடுத்தாரு. எதனால போட்டு கொடுத்தாரு? அவருக்கு ஏசி போட்டா உடம்பு அலர்ஜி ஆயிரும். காமராஜருக்காகவே ஏசி போட்டிருக்கீங்களா, அப்ப உங்களுக்காக நீ எதெல்லாம் போட்டிருப்பீங்க?
சும்மா இருக்கடா, ரொம்ப வெக்கமா இருக்கு.
அண்ணே வெக்கப்படாம சொல்லுங்கண்ணே.
அட ஏன்டா அவசியான விஷயத்தை போட்டு ரொம்ப கிட்டுறீங்க?
நான் என்ன கேக்குறேன்னா, காமராஜர் எதிர்கட்சி தலைவர், ஸ்தாபன காங்கிரஸ் இருந்தவர். அவர் கன்னியாகுமரிக்கு வரும் பொழுது கன்னியாகுமரியில காமராஜருக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்துல சொந்த நாடாருக்கு ஓட்டா இல்லை வந்த நாடாருக்கு ஓட்டா, சிவகாமி மகனுக்கு ஓட்டா, மேரியின் மகனுக்கு ஓட்டா என்று காமராஜரை சாதி பார்த்து பேசிய ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட ஈன தலைவன் கருணாநிதி எப்படா எங்க தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுத்துப்பான்னு.
அப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
அவர் நாடார். எதை நாடார்? மண்ணை நாடாத, பொன்னை நாடாத, பொருளை நாடாத, பெண்ணை நாடாத, பதவியை நாடாத நாடார். அதனால் காமராஜர் நாடார். அவரை நாடார்னு சொல்லி அசிங்கப்படுத்துற கருணாநிதி ஏசி போட்டு கொடுத்தாரு.
காட்டுறவன் காதை தூக்கி காட்டினா குத்துறவன் ஊசிக்கு மேல உலக்கையில குத்துவானா? அந்த மாதிரி எத்தனை நாள் நீ எங்களை குத்துவ?
கருணாநிதி வந்து ஆட்சி காலத்துல மிசாவுல காமராஜரை கைது பண்ண போனாங்களாம். கருணாநிதி கூப்பிட்டு ராஜாராம் நாயுடு கிட்ட, நீங்க திருப்பதிக்கு போக சொல்லாதீங்க, தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தாதான் நான் பாதுகாக்க முடியும், திருப்பதி போயிட்டா ஏன் எல்லாம் தாண்டிடும். உன் சொந்த கட்சிக்காரன டவுசரோட அவுத்து மிசாவில தூக்கி உள்ள வச்சாங்க. அதை காப்பாத்த வக்கில்ல. வாயிலே மிதிச்சாங்க ஸ்டாலின், அதை காப்பாத்த வக்கில்ல. இவரு காமராஜரை காப்பாத்தினாரா?
இதெல்லாம் நான் அவங்ககிட்ட சொல்லவே இல்லையே. ஏண்டா எப்படி ஏங்க இங்க ஒரு ஆமை உட்கார்ந்து எங்கீங்க?
இப்பதாங்க நடந்துகிட்டே போச்சு.
டேய், உனக்கு நான் மகனா பிறந்தது பெரிய தியாகம்டா. இதை விட என்னடா தியாகம் பண்றது?
எதுக்கு இந்த கூட்டத்தை பதிவு பண்றேன்னா, இப்படித்தான் நம் தாத்தாக்களின் வரலாறையும் மறைப்பார்கள். நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இல்லைன்னா, எம் சி ராஜா கடைசி காலத்துல கருணாநிதியை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னாரு?
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னான், சொல்லட்டுமா?
இந்த விடுதலை படத்துடைய இரண்டாம் பாகத்துல வரும், அவைகளுடைய கதையெல்லாம் வரலாறா மாத்திட்டான். நம்ம வரலாறு கதையா கூட மாறலங்கிற மாதிரி அவன் கதையே பூரா வரலாறா மாத்திட்டான். இன்னைக்கு காலையில ஒரு ஒரு வீடியோ, காலையில இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு முதலமைச்சர் போனாராம், குழந்தைகள் மயக்கமா இருந்துச்சான், அதனால அதை பார்த்துட்டு வந்த திட்டம் தான் காலை உணவு திட்டமா. இது இந்த திட்டத்தை பார்த்து மேலை நாடுகள் வியந்து போயிருக்கிறதா.
ஓலா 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 ஓலம்மா நான் எழுதிய பாடல்.
காலை உணவு அது என்னது? சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டத்தில் காமராஜர் கொடுத்தாரு, சுதந்திரத்துக்கு முன்னாடி தாத்தா எம் சி ராஜா கொடுத்தாங்க. சரி, சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இப்ப உட்காந்து காலை உணவு திட்டத்துல உப்புமா. வீட்டிலேயே கழிச்சு கட்டின உணவு இருங்க. எவனாவது உப்புமா வீட்டுல சாப்பிடுவாங்க, உப்புமா போமாங்க வீட்டுல வெளியே போய் மாறன் புரோட்டா கடை சாப்பிட்டு போயிருவாங்க. உப்புமாங்கிறது ஒரு கழிச்சு கட்டின உணவு, அதை போட்டுட்டு உப்புமா கொடுத்த தலைவர்.
ஆமா, நீங்க அதைத்தான் நீங்க போறீங்களா? ஆமா. இத புடிங்க. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு என் கூட வந்துருங்க. மூணு வேளையும் சுடுசோறு சாப்பிடலாம்.
நம்ம தாத்தாக்க ஒரு தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இறந்துட்டாங்க, ஒரு தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இறந்துட்டாங்க. நல்ல வேளை நம் தாத்தாக்கள் இந்த கருணாநிதி காலத்துல இல்ல.
போன வாரம் கூட டீ கடையில பார்த்தேன் மாப்பிள்ள.
போன வாரமா
வீட்டுக்கு வா ஐயாயிரம் ரூபாய் தரேன்டாரு.
ஐயாயிரமா? அந்த ஆள் பன்னெண்டு வருஷமா படுத்து கிடக்காரு. ஐயாயிரம் போடா போடா.
மாப்பிள்ள
இல்லை என்றால் நம் தாத்தாக்களுக்கு ஏசி போட்டு கொடுத்ததே கருணாநிதி என்று சொல்லியிருப்பார்கள்.
இங்க வா.
எம் சி ராஜா ஏசி இல்லாமல் உறங்க மாட்டார், கார் இல்லாமல் ரெட்டமலை சீனிவாசன் போக மாட்டார், அவருக்கு கார் வாங்கி கொடுத்ததே நாங்க தான் இருப்பானுங்க. நல்ல வேளை நம்ம தாத்தாக்கள் இறந்துட்டாங்க.
என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா. ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.